வணக்கம் dpk talks. மனைவி மறைந்து சில நாட்கள்லேயே கணவரும் மறைந்த செய்தி சின்னத்திரை ரசிகரிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீரியல் நடிகை pavithra ஜெயராம் அவங்க தெலுங்கு சீரியலில் ரொம்பவும் ஃபேமஸான சீரியல் நடிகை. இவங்க தமிழில் இப்போது ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வர மாரி சீரியலோட தெலுங்கு ரீமேக்கான திருநாயனின்ற சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தையும் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் pavithra அவங்க சமீபத்தில் மறைந்த செய்தி சீரியல் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. தெலுங்குலேயும் ஆசிகா அவங்க தான் நடிச்சிருந்தாங்களே, அவங்களுமே வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் மனைவி மறைந்து சில நாட்கள்லேயே அவங்களோட கணவரும் மறைந்திருக்காங்க. pavithra அவங்களோட கணவர் சந்திரகாந்த் அவங்களும் சீரியல் நடிகர் தான். அவரும் இப்போது மறைந்த செய்தி திரையுலகிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போது சீரியல் ரசிகர்கள் பலருமே இவ இருவருக்குமே அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. dpk talks சார்பாக நாங்களும் எங்களோட அஞ்சலிகளை செலுத்திக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.